நான் படம் பார்க்குறது வித்தியாசமான படங்கள் தான் நான் பார்ப்பேன். பார்த்தாலும் எனக்கு அது பிடிக்கும். அதில் இது ஒரு வித்தியாசமான படம். இது மற்றவங்களுக்கெல்லாம் பிடிக்குதா என்னன்ட்டு தெரியல, ஆனால் பிடிக்கணும் எல்லாரும். இப்போ இதுன்னு இந்த கிளைமேக்ஸ் காட்சி கடைசியில் எல்லாம் இந்த ஓட்டு போடணும்னு ஒரு கருத்து வருது பார், அது வருது. பட் எனக்கு பிடிச்சது இந்த விளம்பர படம். அது தமிழக அரசினுடைய விளம்பர படத்தை போட்டு தான் முன்ன ஆரம்பிக்கிறாங்க. அது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இது படத்தோடு சேர்ந்தது அப்படின்ற மாதிரியே இருந்தது. ஆமாம், அதுதான் இதில் ஃபஸ்ட் இது. ஆக இது வந்து இது ஏதோ அரசாங்கமே எடுத்த படம் மாதிரி இருக்குது. எனக்கு இந்த படத்தில் வந்து ஃப்ராட் அப்படின்றது தான் ஒரு கதாநாயகன், ஒரே ஒரு கதாநாயகன் ஃப்ராடு. ஆமாம், கதாநாயகர்கள் அஞ்சு பேர். கதாநாயகர்கள் இதில் ஒருத்தன் கிடையாது, அஞ்சு பேர் கதாநாயகர்கள். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆமாம், அப்பப்போ ப இந்த மாதிரி படத்தில் சஸ்பென்ஸும் கொண்டு வந்து வச்சுருக்கிறீங்களே, அதுவும் நல்லா இருந்தது. வெரி வெரி அதாவது யதார்த்தமான ஒரு சஸ்பென்ஸ் உள்ள சகல அம்சங்களும் பொருந்திய ஒரு படம் இது. அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இந்த நேர காலத்துக்கு இது
கண்டிப்பாக இருக்கணும். இந்த டைமிங் இருக்கு பாரு, இந்த பத்தொம்போது
அதுக்கான படமா எப்படி மா- இது மாற்று இந்த மா- இந்த படம் வந்து மாற்றுமா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
மாற்றம் கண்டிப்பாக மாற்றம். ஓட்டு வாங்குறது அப்படின்றத, ஓட்டுக்கு பணம் வாங்குறது அப்படின்றத கண்டிப்பாக கொஞ்சமாவது மாற்றம். நம்ம ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது. ஆனால் படம் பார்க்குற வரைக்கும் அந்த ஓட்டுக்காக பணத்துக்காக உள்ள படம்னு இது தெரியல. இது ஏதோ ஒரு படம். கடைசி காட்சியில் தான் அந்த ஃபஸ்ட்டு சீனில் அந்த விளம்பர படம் வந்த உடனே அது என்னது விளம்பர படம் வருது, இதுதான் ஃபஸ்ட்டு சீன் போல் இருக்கு அப்படின்னா, அப்புறம் கடைசி காட்சிக்கு வரும்போது ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, ஓட்டை விற்கக்கூடாது அப்படின்னு அந்த கருத்து சொல்கிறேன் பார், அது it's great. ஆமாம், வெரி கிரேட்.
வேற
ஆமாம்
வேற எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணுது? வேற அஹ், வேற ஏதாச்சும் கவிதை நீங்க சொல்லியிருந்தீங்களா, அது எப்படி உங்களுக்கு பழைய காலத்துக்கான ஃபீல் போனுச்சா?
ஆமாம், போணுச்சு. எனக்கு அது இல்லை இல்லை எனக்கு அது மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை ஆனால் போணுச்சு. இருந்தாலும் போகிறோம்ல. அது மாதிரி ஒரு இது நம்ம நிறைய இடத்துல ஆட்டோகிராஃப் எல்லா படத்துலையும் பார்க்குறோம், தொண்ணூத்தாறில் பார்க்குறோம். ஆமாம், அதனால் போகிறோம், அவ்வளோதான். எனக்கு இல்லையே தவிர நிறைய பேருக்கு இருக்குல்ல, அதனால் போகிறோம், நல்லா இருக்குது. இப்போ தொண்ணூத்தாறில் பார்த்தா அந்த கையை பிடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இவன் தாவணியோட தொட்டுட்டு விட்டுட்டானே இந்த பையன், அதெல்லாம் ஒரு அந்த கொஞ்சம் கூட விரசமே இல்லாமல் எடுக்கணும்னு எடுக்கிறீங்கல்ல, அது மாதிரி அது கிரேட் தான். எல்லாரும் பார்க்கணும், அவ்வளோதான். இப்போ எனக்கு இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும். மா கண்டிப்பாக மாற்றம் வரும். ஒரு மாற்றம் வர்றதுக்கு ஒரு பசங்க சேர்ந்து, என் ஸ்டூடெண்ட்ஸு சேர்ந்து ஒரு படத்தை எடுத்திருக்கிறான். அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? ஆமாம், மெய் சிலிர்த்து போய் தான் நின்றுட்டு இருக்கேன். ஆ, ஓகேடா,
நன்றி சார், நன்றி sir. Very kind of you sir.
சரி.